Praise the Lord. இன்று வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நான் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று ஓசியா நான்கு ஆறிலே நாம் வாசிக்கிறோம். இந்த வேத வசனம் என்கிறது ஆசாரியர்களை குறித்து பேசப்படுகிறதாக காணப்பட்டாலும் நமக்கு மேலே ஒரு சம்பந்தம் உண்டு. கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினாலே நம்மில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை கழுவி நம்மை லேவியரும் ஆசாரியரும் ஆக்கினார் என்று வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஆறிலே நாம் வாசிக்கிறோம். எனவே நாம் வேதத்தை வெறுக்காமல் நேசித்தவர்களாக மறக்காமல் நாம் மறந்துவிடவில்லை. ஆனாலும் நாம் அதை தியானிப்பதில்லை. வேதத்தை தியானிக்கும் போது அது நாம் நடக்க வேண்டிய வழிகளை நமக்கு காண்பிக்கும். நாம் இன்றைக்கு வேதத்தை தியானிக்காதபடியினாலே நம்முடைய வழிகளிலே நடந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வழி நமக்குள் அறியப்படாமல் இருக்கிறது. எனவே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னை நான் வெறுத்து விடுவேன், உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று சொல்லி. எனவே சங்கீதம் ஒன்றிலே நாம் வாசிக்கிறது போல, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் பாக்கியம் என்று தாவீது சொல்லியிருக்கிறபடி அவர் தம்முடைய அனுபவத்திலே நமக்கு காண்பிக்கிற ஒரு காரியம் என்ன? அவர் அதிகமாய் வேதத்தை வாசித்தவராக, நேசித்தவராக, எல்லாவற்றிற்கும் மேலாக தியானித்தவராக அவர் காணப்படுகிறார். நாமும் வேதத்தை வாசிப்போம், நேசிப்போம், தியானிப்போம். கர்த்தர் வழியில் நாம் நடப்போம். நம்மை தேவன் வெறுப்பதும் இல்லை, நம்முடைய பிள்ளைகள் தேவனால் மறக்கப்படுவதில்லை. ஆமென்.